இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த ஆறாவது வார்த்தை, எல்லாம் முடிந்தது. யோவான் பத்தொன்பது முப்பது. இயேசு காடியை வாங்கி பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆனால் முப்பத்தி மூன்றாவது வயசிலே எல்லாம் முடிந்தது என்று கூறுகிறார், முடிந்தது என்று கூறுகிறார் இயேசு கிறிஸ்து. அவர் அவர் கூறுவது தோல்வி அல்ல, அவர் அது வெற்றியின் குரல். இயேசு கிறிஸ்து எல்லாம் முடிந்தது என்று வெற்றியின் முழக்கத்தோடு மகா சத்தமாக ஆர்ப்பரித்து தனது ஊழியத்தை முடிக்கிறார். மனிதன் மனிதன் எப்பவும் செய்ய முடியாத செய்ய முடியாததை இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரணத்திலே மூலமாக செய்து முடித்தார். அதான் முக்கியமாக முடிந்தது முடிந்தது என்ற ஒரு வார்த்தை ஆவிக்குரிய அஞ்சு ரகசியங்களில் இருக்கின்றது. ஒன்று, மீட்பின் திட்டம் முடிந்தது. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் முடிந்தது. நான் மூன்றாவது வந்து முழு கிரியமும் செலுத்தப்பட்டு முடிந்தது. மற்றது நாலாவது, அவர் நியாயப்பிரமாண காலத்தை முடித்தார். மற்றது கடைசியாக சாத்தான் கிரியைகளை முற்றிலும் அழித்து முடித்து விட்டார். மற்ற நாங்கள் கொண்டு மீட்டின் மீட்பின் திட்டம் நிறைவேற்றியது. அவர் வந்து ஆதியாகமம் மூன்று பதினைஞ்சிலே வசனத்தின்படி பிதா பிதாவின் திட்டத்திற்காக தான் அதற்காக தான் தேவகுமாரனை புருஷனின் வித்திலிருந்து தோன்ற பண்ணாமல் ஸ்திரீயின் வித்திலிருந்து தேவகுமாரனை அனுப்பியிருக்கிறார். அது அதில் ஆண்டவர் அனுப்பி அந்த பிசாசின் தலையை நசிச்சு கொண்டே அவர் இருந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தி முழு ரத்தத்தையும் அவர் சிந்தி வெளியேறுவதற்கு சாட்சியாக விலா எலும்பில் வந்து ரத்தமும் தண்ணீருமாக கடைசியாக கடைசியாக பாய்ந்தது. அதை நாங்கள் அவர் முழு கிரியமாக அவர் செய்து முடித்தார். சகரியா பதிமூன்று ஒன்றில் சொல்லப்பட்ட போல திறக்கப்பட்ட ஊற்று உண்டாயிருக்கும். அந்த தீர்க்கதரிசனம் நிறைவேற்றும்படியாக இயேசு கிறிஸ்துவின் கைகளிலும் கால்களிலும் தலைகளிலும் விலாவுகளிலும் ரத்தம் சிந்தியது என்று நாங்கள் பார்க்கிறோம். மேலே கடைசியாக அவருடைய விழாவிலே போர்சகன் குற்றம் குற்றம் குற்றிய போது ஊற்று திறக்கப்பட்டது போல அவருடைய ரத்தம் முழுவதும் சிந்தப்பட்டது. அது அவர் மீட்பின் கிரியமாக செலுத்தப்பட் செலுத்தப்பட்டது.
அவர் சிலு அவர் சிலுவையிலே தொங்கும் போது தொங்கும் போது சிலுவையில் தொங்கி அவர் இருக்கும்போது அவருடைய எலும்பு கால்கள் எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை என்று இயேசு சங்கீதம் முப்பத்தி நாலு இருபதுன்னு சொல்ல சொல்கிற வசனப்படி தீர்க்கதரிசனப்படி நிறைவேற்றினார். ஆண்டவர் சிலுவையிலே எங்களுக்கு பிசாசின் தலையில நசுக்கினார். நியாயப்பிரமாணத்தின் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி முடித்து எங்களுக்கு சபை எங்களுக்கு கிருபையின் காலத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். சபை சபை சபையை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதால் இப்போ பிதாவினிடம் நாங்கள் சேர்ந்து பிதாவை நேரடியாக நாங்கள் போய் சேரக்கூடியதாக சகல காரியத்தையும் ஆண்டவர் செய்து முடித்திருக்கிறார். எங்களுக்காக பிசாசின் தலையை நசுக்கி யாவற்றையும் செய்து முடித்து விட்டார். ஏசப்பா எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் சகலத்தையும் செய்து முடித்து யோவான் பத்தொன்பது முப்பது சொல்கிறபடி நாங்களும் அதில் விசுவாசத்தோடு ஆண்டவர் எங்களுக்கு எல்லாம் செய்து முடித்தார் என்று இன்னைக்கு நீங்கள் கிருபை செய் ஆண்டவர் செய்வார். அதே போல் நாங்கள் எல்லாம் சாட்சியாகவும் ஆண்டவருக்கு விசுவாசத்தோடு இருக்க ஆண்டவர் கிருபை செய்ய முடியாது நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.